Hi friends, welcome back to my channel. பழைய தலகாணி உரையை வச்சு நம்ம டே டு லைஃப்பில் தேவைப்படக்கூடிய ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து என்னோடய டிப்ஸ் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்குமே ஒரு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மிக்ஸி கிரைண்டர்லாம் வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே இந்த மாதிரி வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறனால என்ன ஆகும்னா, ஒன்று மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே டஸ்ட் எல்லாமே படிஞ்சிடும். இன்னொன்று பல்லி கரப்பாம்பூச்சி இது எல்லாமே பார்த்திங்கன்னா உள்ளே போயிடும். அது மட்டும் இல்லாமல் நீட்னஸ் இல்லாமல் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ எப்பவுமே வந்து வயரை இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு ஒரு கிளிப்பை போட்டு விட்டுருங்க. இதுக்கு மேலே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய தலகாணி உறை இதை வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுட்டிங்கன்னா அழகாக வந்து டஸ்ட்டுமே படியாது, பல்லி கரப்பாம்பூச்சி எதுவுமே போகாது. அதே போல் நீங்கள் வச்ச இடமே எங்கேன்னு தெரியாது, அழகாக நீட்னஸாக இருக்கும். அதே போல் மிக்ஸி ஜாருக்குமே நீங்கள் இதே மாதிரி பண்ணிக்கலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ டிப் நம்பர் 2 பார்க்கலாம். எப்பவுமே வந்து வெயில் காலத்துக்கு நம்ம வந்து பிளாங்கெட்டு பெட்ஷீட்லாம் எடுக்க மாட்டோம், மழை காலத்துக்கு தான் எடுப்போம். ஸோ அந்த மாதிரி வைக்கக்கூடிய பிளாங்கெட்டு பெட்ஷீட்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே நம்ம வச்சுட்டோம்னா டஸ்ட் எல்லாமே படிய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தலகாணி வரைக்குள்ளே நீங்கள் போட்டு எடுத்து வச்சுட்டிங்கனாவே போதும், சூப்பராக பார்த்தீங்கன்னா டஸ்ட்டும் படியாது. நீங்கள் இதை வந்து பில்லோ மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்குள்ளே போட்டதுமே வந்து அழகாக வந்து நீங்கள் லைட்டாக தட்டி விட்டுட்டு நீங்கள் பில்லோ மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி புடவை ஆகட்டும் சல்வார் ஆகட்டும், புது புது புடவை புது புது சல்வார் ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்திங்கன்னா நான் அப்படியே வச்சுட்டாலும் ஒரு மாதிரி டஸ்ட்டு படிஞ்சிடும். அதே போல் நம்மளுக்கு வேணும் போது அழகாக எடுக்கணும். ஒரு சில டைமில் வந்து அயன் பண்ணியெல்லாம் வச்சுருந்தாலும் சரி, இதேமாரி ஹேங்கரில் போட்டுக்குங்க. ஹேங்கரில் போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு பழைய தலகாணி உறை இருந்தால் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா நல்லா சூப்பராக நீட்னஸாக இருக்கும். அதே சமயத்தில் டஸ்ட்டுமே படியாது. இப்போ பாருங்கள், ஒரு தலகாணி உரையை இந்த மாதிரி ரெண்டாக வந்து இந்த மாதிரி மடிச்சிக்கோங்க. இந்த ஓரப்போல் சென்டராக பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ கட் பண்ணதுக்கப்புறம் வந்து இப்போ பாருங்கள், அதாவது ரெண்டாக நீங்கள் மடிச்சிக்கணும். மடித்ததுக்கப்புறம் சென்டராக தான் இந்த மாதிரி கட் பண்ணணும். லைட்டாக சின்ன ஹோல்ஸ் இருந்தாவே போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஹோல்ஸ் இருந்தாவே போதும். இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த தலகாணி வரைக்கும் உள் பகுதியில் உள் சைடு இந்த மாதிரி நீங்கள் ஹேங்கரை இழுத்துட்டீங்க அப்படின்னா அழகாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். பாருங்கள், சூப்பராக வந்து மேலே புடவை ஃபுல்லாமே கவர் ஆகிடுச்சு. நீங்கள் புடவை வச்ச இடமே தெரியல. அதே மாதிரி நம்மளுக்கு நல்ல நீட்னஸாக இருக்கும். அயன் பண்ணி வச்சாலுமே வந்து நல்ல நீட்டாக சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் சல்வார் கூடி பண்ணி வச்சுக்கலாம். ஈவன் எல்லா புடவைங்களுமே இந்த மாதிரி நீங்கள் ஹேங்கரில் மாட்டி நீங்கள் வச்சுட்டிங்கனாவே வந்து அழகாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் பிடிச்சா மறக்காம இந்த வீடியோக்கு மேலே லைக் கொடுங்க.
டிப் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், அதுக்காக இந்த மாதிரி ஒரு பில்லோ கவர் இருந்தால் எடுத்துக்கோங்க. இதையுமே இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு சென்டர் பகுதியில் வந்து, அதாவது நம்ம ஃபஸ்ட்டு வந்து கீழ் போர்ஷனில் போட்டோம்ல ஹோல்ஸு, இப்போ இது வந்து வாய் பகுதிக்கிட்ட நம்ம பில்லோலாம் போடுவோம்ல அந்த இடத்துல இந்த மாதிரி ரெண்டாக மடித்து சென்டராக அந்த இடத்துல வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. கண்டிப்பாக இந்த டிப்ஸு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வீட்டில் அங்கங்கே, அதாவது நம்ம ஒரு சில டைம் வந்து டஸ்ட்பின் கவர் ஆகட்டும், இல்லைனா வந்து நம்ம லேண்ட்ரி பேஸ்கெட் துணியாகட்டும், இல்லை வந்து நம்ம குட்டி பசங்க யூஸ் பண்ணுற துணியாகட்டும், இல்லை வந்து வீட்டில் வந்து பசங்க டாய்ஸ்லாம் யூஸ் பண்ணி அப்படி இப்படி போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வந்து இந்த மாதிரி இப்போ பாருங்கள், ஹோல்ஸ் சென்டர் பகுதியில் போட்டதுக்கப்புறம் வந்து ஹேங்கரை வந்து இந்த மாதிரி பில்லோ கவரில் இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. மாட்டி விட்டதுக்கப்புறம் இப்போ இதில் வந்து நம்ம லாண்ட்ரி பேஸ்கெட் துணி எல்லாமே போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் வந்து குட்டி குட்டி துணிகளாகட்டும், இல்லை வந்து பிள்ளைகளோட டாய்ஸ் ஆகட்டும், ஸோ எல்லாமே வந்து போடுறதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இது போட்டதுக்கப்புறம் அதாவது மேல் பகுதியில் அந்த வாய் பகுதியில் தான் இந்த மாதிரி போட்டு உள்ளே இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. ஸோ இப்போ இதை வந்து ஒரு இடத்துல நம்ம மாட்டி விட்டுடலாம். இப்போது இதில் வந்து இந்த மாதிரி அழகாக இந்த மாதிரி மாட்டி விட்டிங்கன்னா வந்து நீட்னஸாக இருக்கும். இப்போ பாருங்கள், லாண்ட்ரி பேஸ்கெட் துணி தான் நான் வந்து போட்டு வைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதனால் நம்ம வீடு பார்த்திங்கன்னா குப்பை அடைஞ்ச மாதிரி இருக்காது, நல்லா நீட்னஸாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிதான் மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட் நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிதான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த டிப்ஸை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக வந்து இந்த மாதிரி நம்ம போட்டு வச்சுட்டா ஒரு இடத்துல அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் 5, நம்ம வீட்டில் இந்த மாதிரி கால் மேட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஆனால் ஓர பகுதியில் மட்டும் இந்த மாதிரி நூல் நூல் அப்படியே பிரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி கால் மேட்டை நம்ம வந்து சம்டைம் கீழே கால் மேட்டை வந்து தரையில் போட்டு நம்ம சம்டைம் நடக்கும்போது காலில் கூடி மாட்டக்கூடி செய்யும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் இருக்க இந்த மாதிரி பழைய தலகாணி உரையாக இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ அதில் வந்து இந்த கால் மேட்டை நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இந்த மாதிரி செய்யறனால என்ன ஆகும்னா அழகாக வந்து நம்ம கால் மேட்டை இதை வந்து திருப்பியும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சிச்சின்னு தூக்கி போட்டுருவாங்க. ஸோ இதை வந்து இந்த மாதிரி பில்லோ கவரில் போட்டுட்டு இதை வந்து நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட கிச்சன் ரூமில் பார்த்தீங்கன்னா சிங்க் எப்பொழுதுமே வந்து நம்ம பாத்திரம் கழுவும் போது தண்ணி வந்து கீழே வடியும். ஸோ அந்த மாதிரி கீழே வடியும் போது சிங்க்குக்கெல்லாம் வந்து தண்ணி ரொம்ப வந்து அப்படி அப்படியே தேங்கி நிற்கும். இதனால் வந்து பேட் ஸ்மெல் எல்லாமே வரக்கூடும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி நீங்கள் பழைய தலகாணி வரையும் இந்த மாதிரி பழைய பில்லோ, அதாவது ரொம்ப வந்து ஒரு சில ஓரப்பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நூல் நூலாக தொங்கும்ல, ஸோ அந்த மாதிரியான பில்லோ கவர்ஸ் ஆகட்டும், அப்படி இல்லைன்னா வந்து பழைய நைட்டிலாம் இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ரெண்டாக மடித்து இந்த மாதிரி பில்லோ கவர் கீழே வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம மேட்டு மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம கழுகக்கூடிய தண்ணியெல்லாம் வந்து கீழே விழுந்து ரொம்ப வந்து மெஸ்ஸியாயிரும் அந்த இடமே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். டிப்ஸ் நம்பர் 6 ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். இதுவுமே நம்ம வீட்டில் ஒரு சில புடவையாகட்டும் ஷால் ஆகட்டும் இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டோன் ஒர்க்ஸ்லாம் இருக்கும்.
அதே போல் புதிய துணிகளாக இருந்துச்சுன்னா கூட இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஸோ இதெல்லாம் வந்து இப்போ நம்ம வாஷிங் மிஷினில் போட்டாலும் வந்து அந்த ஸ்டோன்ஸ்லாம் வந்து அப்படியே போயிடும். ஸோ அதுக்கு பதில் இந்த மாதிரி பில்லோ கவருக்குள்ளே போட்டுட்டு நீங்கள் வாஷிங் மிஷினில் போட்டு நார்மல் வாஷ் பண்ணி எடுத்தாலே போதும். சூப்பராக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா வாஷ் பண்ணி கொடுக்கும். அதில் இருக்க ஸ்டோன்ஸ் எதுவுமே போகாது. அதே போல் நம்ம பிள்ளைங்க யூஸ் பண்ணுற அந்த புது துணியெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து நம்ம ஒரு சில டைமில் ஃபங்க்ஷனுக்கு போட்டு ஒரு முறை தான் போட்டு வருவாங்க. அதை வந்து நம்ம இந்த மாதிரி தலகாணி வரைக்குள்ளே போட்டு ஒரு நார்மல் வாஷ் பண்ணி எடுத்தாவே நல்லா சூப்பராக இருக்கும். புதுசு போல் பாருங்கள், நான் வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். ஸ்டோன் எதுவுமே போவே இல்லை. சூப்பராக நம்மளுக்கு நல்லா வாஷ் பண்ணி கொடுத்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் நீங்கள் நிறைய துணியெல்லாம் போடுறீங்க, வேறு வந்து இன்னர்ஸ்லாம் போடுறீங்கன்னா கூட தனியாக இந்த மாதிரி பில்லோ கவரில் போட்டு கூட நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். டிப் நம்பர் 7 ஃப்ரெண்ட்ஸ், இதுவுமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நம்ம வீட்டில் நம்ம என்ன தான் வந்து பாத்திரம்லாம் கழுகி வச்சாலும் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சு வடிஞ்சு அந்த கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே வந்து ஒரு மாதிரி மெஸ்ஸியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி பழைய தலகாணி உரை எடுத்துக்கோங்க. ஒரு ரைஸ் பேக் கவர் தான் எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சுட்டிங்க அப்படின்னா அழகாக சூப்பராக வந்து நம்மளுக்கு ஒரு மேட் மாதிரி ரெடி ஆயிரும். இப்போ நீங்கள் எவ்வளோ பாத்திரம் கூட கூடையாக கழுகுனாலுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் இதுக்கு மேலே கவுத்தி வைக்கிறனால என்ன ஆகும்னா அதில் இருக்க தண்ணி எல்லாமே வந்து அந்த துணிக்கு மேலே ட்ரை ஆகி வடிஞ்சிரும். அது மட்டும் இல்லாமல் கிச்சன் கவுண்டர் டாப்புமே க்ளீனாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம உள்ளுக்கு கவர் போட்டனால தண்ணி எதனா வடிஞ்சாலுமே அந்த துணிக்கு மேலேயே தண்ணி எல்லாம் பார்த்திங்கன்னா சூப்பராக ட்ரை பண்ணி எடுத்துடும். கீழே வந்து தண்ணி ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் நீங்கள் எவ்வளோ சாமான் கழுகுனாலும் இந்த மாதிரி நீங்கள் கழுகி வச்சு பாருங்களேன். சூப்பராக பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா, ஏன்னா நம்ம பாத்திரம் கழுகக்கூடிய அந்த குடியில் கழுகி வச்சாலும் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு தண்ணி வந்து ட்ரை ஆகாது. இந்த மாதிரி நீங்கள் வைக்கிறனால தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிறது மட்டும் இல்லாமல் கிச்சன் இப்போ பாருங்கள், இந்த இடத்துல வந்து தண்ணியே வடியாது. ஏன்னா வந்து உள்ளுக்கு நம்ம கவர் போட்டிருக்கனால ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு பிடிச்சதாலும் மறக்காம இந்த வீடியோக்கு லைக் கொடுத்து புதுசாக பார்க்குறவங்க நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டேஸ்டியான ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். பல நன்மைகள் தருது இந்த சட்னி. அதுக்காக ஒரு சவுச்சவ் தான் எடுத்திருக்கேன். சவுச்சவ் வச்சு பொதுவாக நிறைய பேர் வந்து சட்னி செஞ்சுருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்காக ஒரே ஒரு சவுச்சவ் மட்டும் மேலே தோல்லாம் நீக்கி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூடவே வந்து ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போது ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம எண்ணெய் மட்டும் சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த சட்னியில் அவ்வளோ நன்மைகள் இருக்குது. கொலஸ்ட்ராலை கம்மி பண்ணவும், சுகர் பேஷண்ட் ஆகட்டும், அதே போல் நம்ம டயட்டில் இருக்கவங்களுமே வந்து இந்த சட்னியை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம் பருப்பு, ஒரு 4 வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா லைட்டாக அந்த எண்ணெயில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வந்து வதக்கினா போதும், கரிஞ்சிடக்கூடாது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் லைட்டாக வறுத்து எடுக்கணும். இது கூடவே கொஞ்சமாக புளி, ஒரு 4 பல்லு பூண்டு இதுவுமே சேர்த்துக்குங்க. இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து துருவின தேங்காய் இருந்தால் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் இதுவுமே வந்து ஒரு நிமிஷம் லைட்டாக அந்த தேங்காயினுடைய பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் லைட்டாக இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சமாக கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கலாம். எல்லாமே வந்து ஒன் பை ஒன்னாக தான் போடணும். ஏன்னா மொத்தமாக போட்டால் வதங்கி வராது. நம்ம மொத்தமாக போட்டோன்னா இன்னொன்று என்னென்னா அதனுடைய ஒவ்வொரு பொருளுடைய ராஸ்மெல் அப்படியே இருக்கும். அதனால தான் ஒன்றுமே தனித்தனியாக நான் போடுறேன். ஸோ கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஒரு 2 செகண்ட் வதக்குனதுக்கப்புறம் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வெங்காயமும் அதையுமே சேர்த்து லைட்டாக வதக்குனதுக்கப்புறம் கொஞ்சமாக நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். ஏன்னா தக்காளி ஆரம்பத்தில் சேர்த்துட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயம் லைட்டாக வதங்கி வராது. அதுக்காக தான் வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறம் வந்து நான் தக்காளி சேர்த்தேனே. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்துமே லாஸ்ட்டாக நம்ம சவ் சவ் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வந்து இதுக்கு தேவையான அளவு உப்புமே சேர்த்து நல்லா லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா இது வந்து குக் ஆகி வரணும். இப்போ இதை வந்து தண்ணி எதுவுமே சேர்க்காம மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி எடுத்தாச்சு. ஏன்னா வந்து இது தண்ணி காயின்றனால தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதுலேருந்து வடிஞ்சு வர தண்ணியை பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்து கிடைக்கும். லைட்டாக இந்த மாதிரி வதக்கி ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துட வேண்டியதுதான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துருங்க. இது வந்து டிஃபனுக்கு மட்டும் இல்லாமல் சாதத்துக்குமே சுட சுட சாதத்தில் நீங்கள் இதை போட்டு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டாக கொஞ்சமாக வந்து நம்ம சட்னிக்கு எப்படி தாளித்து ஊற்றுவோமோ அதே மாதிரி தாளித்து ஊற்றுறீங்க. அவ்வளோதான் வந்து நம்மளோட சவு சவு சட்னி ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பழைய தலகாணி உரையை வச்சு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீட்டு குறிப்பு இந்த வீடியோவில் பார்த்தோம். கண்டிப்பாக எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருக்கும் லைக் கொடுத்து புதுசாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது கூடவே வந்து ஒரு டேஸ்டியான சவு சவு சட்னியுமே பார்த்தோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா நண்பர்களுக்கும் ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன். Thanks for வாட்சிங்.